இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுட்டு சாப்பிட்றோம், அது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படிலாம் நம்ம சொல்லலாம், அதாவது Delicious அப்படின்ற வேர்டுக்கு alternative வேர்ட்ஸ் அதெல்லாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாருங்கள். So first word delicious. So ரொம்ப ஃபுட்டு நல்லா இருக்குது அப்படின்னா Delicious அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது யம்மி, யம்மி அப்படின்னு சொல்லலாம். டேஸ்டி, டேஸ்டின்னு சொல்லலாம். ஸோ food was tasty அப்படின்னு சொல்லலாம். டிலெக்டபிள், டிலெக்டபிள் அப்படின்னு சொல்லலாம். மவுத் வாட்டரிங், மவுத் வாட்டரிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து டிவைன், டிவைன் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளேவர்ஃபுல், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னா ஃப்ளேவர்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். Appetising, appetising. Delightful, delightful. Heavenly, heavenly. Finger licking food. So delicious அப்படின்றதுக்கு இத்தனை டைப் ஆஃப் வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் என்ன வேர்ட் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.